ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வெண்பூசணி நாளை காலையில் நான் ஜூஸ் போட்டு குடிக்க போறேன்னு. நல்லபடியாக இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸ் போட்டு சாப்பிட்டேங்க. ரொம்பவே நல்லா இருந்தது.
சூப்பர், ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் லெமன் ட்ராப் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா லெமன் ஸ்மெல் வரும். அப்படியே டைரெக்டாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்ல பெனிஃபிட், ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப.
பாருங்க எப்படி போடலான்னு சொல்றேன். நமக்கு தேவையான அளவு, ஒரு டம்ளருக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கணும். பூசணியை கட் பண்ணிக்கிட்டு அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க லைட்டாக. அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அவ்வளோவே தான். இதை நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணணும். நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் வடிகட்டி எடுத்து அந்த ஜூஸை ஊற்றி ஃபில்டர் பண்ணிடுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிட்டோடனே நீங்கள் குடிக்க வேண்டிய டம்ளரில் அந்த ஜூஸை ஊற்றிக்கோங்க. ஊற்றி குடிச்சு பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இனிப்பாவும் இருக்காது, கசப்பாவும் இருக்காது, துவப்பாவும் இருக்காது, கெட்ட ஸ்மெல்லும் வராது. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் மீனிங் எப்படி சொல்றது, நான் அதோட டேஸ்ட் எப்படி சொல்றதுன்னா, சாப்பாடு தண்ணி நம்ம வடிகட்டுறோம் இல்லையா, வடிகட்டிட்ட பிறகு அந்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சு நம்ம அந்த காலத்துலலாம் நிறைய பேர் குடிப்பாங்க கஞ்சி தண்ணியை. இப்பதான் நம்ம எல்லாம் விட்டுட்டோம் குடிக்கிறத. அந்த கஞ்சி தண்ணியை எடுத்து கொஞ்சம் லைட்டா பெப்பர் போட்டுட்டு ஆறிட்ட பிறகு, நல்லா ஜில்லுன்னு ஆறிட்ட பிறகு குடிச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தாங்க இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்குமே பிடிச்சிருக்கும். நீங்க குடிச்சு பாருங்க, உங்களுக்குமே பிடிக்கும். ஏன்னா நம்மளுக்கு உடலும் ரொம்ப முக்கியம், உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்பன்னா நீங்க இதை குடிச்சே ஆகணும். வாங்க இதோட நன்மைகள் என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த ஜூஸ் நம்ம டெய்லி உட்கொண்டால் நம்ம உடலை குளிர்ச்சியா வச்சுக்கும். முக்கியமா ஹீட் பாடி, ரொம்ப டிராப் யூரின்ஸ் அந்த மாதிரிலாம் போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப உடல் சூடு எடுத்துட்டு இருக்கவங்க இந்த ஜூஸை சாப்பிட்டா ரொம்ப அவங்களுக்கு அந்த உடல் நலமாகும். ரெண்டாவது, நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் இதை வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் ரெஃபர் பண்றாங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை நோயையும் குணப்படுத்துதுன்னு சொல்றாங்க. என் அனுபவத்துல நம்ம குடலை சுத்தப்படுத்தி கழிவுகளை ரொம்ப எளிதா வெளியேற்றுதுங்க. இது ரொம்ப ஈஸியா மோஷன் போயிட்டு ரொம்ப நம்ம புத்துணர்ச்சியா பொலிவா இருப்போங்க. நமக்கு ஏஜை கூட கட்டுப்படுத்தும் இது. ஸ்கின்லாம் வளவளத்து ஒரு மாதிரி சுருங்கி போகுது இல்லைங்களா, அதை கூட கட்டுப்படுத்தி நம்ம ஸ்கின்னை நல்லா பாதுகாக்குங்க. அது ஏஜும் அவ்வளவா தெரியாது. இயற்கை கடவுள் நமக்கு தர இயற்கை மருந்துன்னு கூட எடுத்துக்கலாம். நிஜத்துல பார்த்தா இது இயற்கை சாறுங்க. நம்ம சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம். முக்கிய குறிப்பு என்னன்னா, ஆஸ்துமா, பாடி ரொம்ப கோல்டா குளிர்ச்சியா இருக்கவங்க இவங்க வந்து இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து எடுத்துக்க கூடாதுங்க. மற்ற எல்லாருமே டெய்லியே எடுத்துக்கலாம். நீங்க குடிக்கும் போது தான் உங்களுக்கே தெரியும் அதோட நன்மைகள், பலன்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.